களவு இந்த களவு ஏதாவது சொல்ல முடியுமா அவங்களால இந்த களவு ஏதாவது சொல்ல கலவு களவு கற்பு களவு கலவு கூட்டு கூட்டாளிய கலத்தல் அப்படின்னு கலத்தல் களத்தல் கூட்டுகள் எல்லாத்தையும் கலக்கிறது அதை கலந்து அதை கலந்து வகி சொல்லிக்கிட்ட பொழுது அதுல வரக்கூடிய ஒரு உண்டு சரிங்களா அப்ப களவு அப்படின்னா கூட்டு கலத்தல் அப்படி பொருள் வரக்கூடிய இந்த களவு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த கலவு என்னது திருட்டு திருட்டு ஹம் திருட்டு அப்படின்னு கலவையும் கற்றுமர கலவையும் கற்றுமர என்ன பொருள் யார் தெரியலையா கலவையும் கற்றுமர தெரியுமா நரேஷு கலவையும் கற்றுமர திருட்டையும் அப்படின்ற பொருள் அருமை அருமை உறுதியே தெரியல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லங்க ஐயா இல்ல லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா கேட்கிறேன் இப்படி எல்லாம் கேட்டேன் இடத்துல இப்படி சொல்ல முடியுமா அப்படின்னு பரவாயில்ல அதாவது ஒருத்தர் வந்து காதலிக்கிறார் அப்படின்னு சொல்ல காதலிக்கிறது எப்படி காதலிப்பாரு இப்ப பாரு எல்லாரும் நான் காதலிக்கிறேன் நான் காதலிக்க சொல்லிட்டா காதலிப்பாரு ஒரு பொண்ண லவ் பண்றாரு அப்படின்னா யாருக்கும் தெரியாம யாருக்கும் மறைஞ்சிருந்து கமாக்கர பக்கமோ வைக்க பக்கமோ இல்ல பூங்கா பக்கமோ இல்லை ஏதோ வழி திருட்டுத்தனமாக சொல்லுவாங்க ரெண்டு பேரும் சந்திப்பாங்க பாத்துருக்கீங்களா எத்தனைய பேரை பாத்துருப்பீங்க ரோட்ல போய்கிட்டு இருப்பீங்க ரெண்டு பேர் குசு குசு பேசிக்கிட்டு பாய் பார்த்திருப்பீங்க அது குசு குசு பேசிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம கேஸ் பண்ணிடலாம் ஆஹா இங்க இருந்த லவ் பண்றாங்க அப்படின்னு அதை தவக்குன்னு புடிச்சு நிப்பாட்டி ஏய் உங்க வீட்டு தெரியுமான்னு கேட்டா பயந்துருவாங்க சொல்லுவாங்கல்ல அப்ப யாருக்குமே தெரியாம அலோவ் பண்றாங்க பாத்தீங்களா அதுதான் கனவுன்றிருப்ப யாருக்குமே தெரியாம அலோவ் பண்றாங்கல்ல அதுக்கு கலவு என்று காதல்ல ரெண்டு வகை இருக்குது ஒண்ணு கனவு காதல் இன்னொன்னு கருப்பு காதல் கற்பியல் ஆஹ் கற்பு காதல் கலவியல் கற்பியல் இருக்கு கலவு காதல் காதல் இந்த கலவையும் காதலை கற்று மறந்து விட்டு கற்பு காலத்துக்கு வந்து விடு கற்பு காதல்னா திருமண காதல் திருமணம் கலவையும் கற்று மரம் அப்படின்னா கலவு காதல் கற்பு காதல் என்று ரெண்டு காதல் இருக்கிறது அந்த ரெண்டு காதல்ல கலவையும் கற்று அது கலவு காதல் அது யாருக்கே தெரியாம இலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படியே விட்டுட்டு ஓடி போயிடாதீங்க ரெண்டு பேரும் சேர்க்கு வாழணும் சேர்க்கு வாழ்வதற்கு என்ன செய்ய கற்பு காலத்துக்கு வாங்க கற்பு காதலுக்கு வாங்க வந்து திருமணம் செய்து கொண்டு இல்லாத வாழ்க்கை நடத்துக என்று சொல்வதற்காகத்தான் கலவையும் கற்று மற முடியும் நீங்க கலவை கட்டுகிற மாதிரினா அது திருட்டு தொழில ஈடுபட்டு கட்டுட்டு எல்லாருக்கும் எல்லாருடைய ஒய் தரத்துல அடிச்சுக்கிட்டு அப்புறம் மறந்து ஓடுறதான் கிடையாது பொருளை யாரும் சொன்னது இல்லையா இதுதான் முதல் முறை நீங்க சொல்லுங்க ஆமா